உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற சமையல் வந்து உருளைக்கிழங்கு தயிர் தாளிப்பு கறி. இது வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. அது சாதத்துலேயும் பிரியாணி, சப்பாத்தி இது மாதிரி விஷயங்களில் நம்ம அதை சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான சத்தான ஒரு உணவு. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு தயிர் தாளிப்புக்கு தேவையான பொருளை தயிர் அரை லிட்ரு, அவிச்ச ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்குனது ரெண்டு, ஒரு பெரிய தக்காளி பொடிசா நறுக்குனது, மூணு பட்டை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து வச்சுக்கணும், ஒரு ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிட்டு இதில் இப்போ எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம பட்டை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சியும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்தது உருளைக்கிழங்கு. வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கணும் அதில். அடுத்தது கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இப்போ இந்த தக்காளியை நம்ம இதில் போட்டுக்கலாம். தக்காளிலாம் லேசாக வந்தால் போதும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இந்த தயிரில் எடுத்து ஊற்றிடலாம். இந்த தயிரில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்குல அந்த இதுலலாம் நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டுக்கிட்டு லேசாக கிளறி விட்டுக்கிட்டு அந்த செஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வெங்காய தாளிப்பை இதில் கொட்டிட வேண்டியதுதான். இப்போ இந்த உருளைக்கிழங்குல இல்லை இதை அள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு சுவையான உருளைக்கிழங்கு தயிர் தாளிப்பு கறி ரெடி ஆகிட்டு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த கோடையில் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. சுவை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை நம்ம எண்ணெயில் தாளிக்கிறதுல வெண்ணெய் இருந்தால் வெண்ணெயில் தாளித்தா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தான். ஆனால் நம்ம இப்போ வெண்ணெய் இல்லை நம்மகிட்ட, அதனால தான் எண்ணெயில் தாளிச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை சுவைச்சு பார்க்கலாம். ம் நம்ம தயிர் பச்சடி சும்மா பச்சை வெங்காயம் போட்டு சாப்பிட்றது பழக்கம். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு, அதில் இந்த இஞ்சி, பட்டை மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு இதை எல்லாத்தையும் கலந்து சாப்பிடும் பொழுது இதோட சுவை வந்து அப்படியே ஒரு படி மேலே போகுது. அவ்வளோ அருமையாக இருக்குது. பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை வெள்ளை சாதமாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எடுத்தால் சோற்றுல நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. காரம்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சுவையான சத்தான உருளைக்கிழங்கு தயிர் தாளிப்பு கறியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்ன மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து கேப்சிகம் ஃபுட் சேனலை பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.